வணக்கம், வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். திருமண பொருத்தம். திருமண பொருத்தத்தில் நிறைய பொருத்தங்கள் பார்ப்போம். நட்சத்திர பொருத்தம், ஜாதக பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பார்ப்போம். இன்னும் பல விஷயங்கள் உண்டு. இதில் வந்து குறிப்பாக ஒரு ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எளிமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜென்ம நட்சத்திரம் இருக்கும் இல்லைங்களா? அந்த நட்சத்திரம் ஒரு பாதத்தில் இருக்கும். ஒரு நட்சத்திரத்துக்கு மொத்தம் 4 பாதங்கள். இந்த 4 பாதத்தில் ஏதாவது ஒரு பாதத்தில் தான் நம்ம பிறந்திருப்போம். அப்போ நீங்கள் எத்தனாவது பாதத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒருத்தர் அஸ்வினி 1ல் பிறந்திருக்காரு அப்படின்னா அதுலேருந்து எண்ணும்போது 64வது பாதம், 64வது பாதம் என்ன நட்சத்திர பாதம் வருதோ அந்த நட்சத்திரத்தை திருமண வாழ்க்கையில் இணைக்கக்கூடாது. இப்போ உதாரணமாக அஸ்வினி 1ல் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு 64வது பாதம் வந்து விசாகம் 4ஆம் பாதம். அஸ்வினி 2ல் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னு சொன்னால் அவருடைய 64வது பாதம் அனுஷம் 1ஆம் பாதம். இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து எண்ணுங்க. எண்ணி வரக்கூடிய 64வது பாதத்தை திருமண பொருத்தத்தில் தவிர்த்துருங்க. அதே போல் பார்த்திங்கன்னா இன்னொரு நட்சத்திரம், இன்னொரு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 88வது நட்சத்திர பாதம் இருக்கும். இப்போது உதாரணத்துக்கு வந்து புனர்பூசம் 3ஆம் பாதத்தில் ஒருத்தர் பிறந்திருக்காரு அப்படின்னா பரணி 2ஆம் பாதம் அவருக்கு 88வது நட்சத்திர பாதமாக வரும். இந்த பாதம் இருந்தாலும் திருமணத்தில் இணைக்கக்கூடாது. இதை ரொம்ப கவனமாக பார்த்து திருமணம் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கொடுத்துட்டே வருவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.